நம்ம அனிருத் இருக்கார் இல்லையா, தாத்தா வராரு கதற விட போறாருன்னு என்னைக்கு எழுதினாரோ டியூன் போட்டாரோன்னு தெரியல. உண்மையிலேயே அது இந்தியா டீமுக்கு பொருந்துங்க. இலங்கை சொந்த மண்ணில் இலங்கையை கதற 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 விட்டுக்கிட்டு இருக்காங்க என்றே சொல்லலாம். ஓகே, இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா முதல் ஓடிஐ மேட்ச் பயிற்சி ஆட்டம் நடந்ததுங்க. ஏன்னா நாளைக்கு வந்துட்டு இந்த பயிற்சி ஆட்டம், நாளைக்கு வந்துட்டு மெயின் மேட்ச் நடைபெற உள்ளது. இந்தியா ஸ்ரீலங்கா முதல் ஓடிஐ மேட்ச் வந்துட்டு கொழும்புல நடக்குதுங்க. தழும்பு விழுகிற வர தக்காளி வச்சு செஞ்சிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பின்னாடியெல்லாம் இந்தியா வந்துட்டு இங்கிலீஷ்காரனுக்கு அடிமையா இருந்தாங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்லி புரியும். அண்ட் அதே மாதிரிதாங்க இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷன்ல இந்தியாவுக்கு மிகப்பெரிய cricket உலகில் அடிமையா இருக்கிறது இலங்கை நாடுதாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு வேளை ஜெயசூர்யா பயிற்சியாளராக வந்தோடனே அந்த டீம் பிளேயர்களுக்கு பிடிக்கலையா, ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லாங்க. இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா முதல் ஓடிஐ இன்டர்நேஷனல் போட்டியில், அதாவது நானூறு ஆண்டு cricket ஹிஸ்டரியவே புரட்டி போட்டிருக்காங்க டீம் இந்தியா என்றே சொல்லாங்க. ஒரு வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி மேல ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். டீம் இந்தியா செத்த நேரத்தில் மேட்சை முடிச்சுட்டு வந்துட்டாங்க என்றே சொல்லாங்க. என்ன சொல்றது, முதல் ஓடியை ஸ்ரீலங்கா முதல் பேட் பண்ணாங்க பயிற்சி ஆட்டத்தில். என்னங்க சொல்றது, இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு ஒரு மலைப்பாம்பு சாரி ஒரு அனகோண்டா முழுங்குற மாதிரி பதினோரு பிளேயரை முழுங்கிட்டாங்க என்றே சொல்லலாம். அவங்க வந்துட்டு ஒரு பத்து ஓவர் தான் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. பத்து ஓவருக்குள்ள ஆல் அவுட்டுங்க. அப்போ எந்த அளவுக்கு இவனுங்க விளையாடுறானுங்கன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. முப்பது ரன்ல ஆல் அவுட் ஃபிஃப்டி ஓவர் ஃபார்மேட்ல. ஓகே, பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க பாருங்க. rohit sharma அண்ட் சுபன் கில் கண்ணு மிக்கும் நேரத்தில் சட்டார் பட்டார் பட்டார் சட்டார்னு அடிச்சு சேஸ் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். வெறும் பன்னெண்டு பந்தில் ஓடிஐ ஃபார்மேட்ல வின் பண்ணுவது இதுவே முதல் முறைங்க. அதுவும் மிகப்பெரிய இலங்கை டீம், இவங்க fifty over world cup win பண்ண டீமை பன்னெண்டு பந்தில் ஓடிஐ ஃபார்மேட்ல நசுக்கி எடுத்திருக்காங்க என்றே சொல்லலாம். அதுவும் விக்கெட் இழப்பின்றி. நீங்களே நினைச்சு பாருங்க, ஐம்பது ஓவர் போட்டியில் வெறும் பன்னெண்டு பந்தில் இலங்கை டீமை இந்தியா பீட் பண்றாங்கன்னா அப்ப அவங்க எந்த அளவுக்கு நொந்து மனதளவுல வந்துட்டு வேதனை அடைஞ்சு இருக்காங்க என்பது என்னங்க சொல்றது, வெட்ட வெளிச்சமா தெரியுது. நமக்கே பார்க்கும்போது இலங்கையோட நிலைமையை பார்க்கும்போது என்னங்க சொல்றது, வருத்தமா இருக்கிறது என்றே சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு எதிராகலாம் ஓடிஐ ஃபார்மேட்ல rohit sharma virat kohli விளையாடக்கூடாதுங்க. அப்படி விளையாண்டா இந்த சிசுவை கொன்னா அந்த பாவம் சும்மா விடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இவங்களை ஜெயிக்கும் போது இந்திய டீமுக்கு பாவம் வந்து சேரும். பேசாம விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணுங்க. பாவம் பன்னெண்டு பந்தில் தோத்துருக்கிறது நம்ப முடியாத ஒரு ஆச்சரியம் என்றே சொல்லலாம். அதாங்க அதாங்க உலகம் பார்த்திடாத ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்துட்டு டீம் இந்தியா பதிவு செஞ்சிருக்காங்க. அந்த தமிழில் கொடுத்துருப்பேன், ஜெயசூர்யா முகத்துல ஈயே ஆடலுங்க, அப்படியே பேய் அடிச்சு போய் மாதிரி நின்னாரு. ஏன்னா நம்ம வந்தது குத்தமா ஹார்ட்டையே வெடிக்க வச்சு போடுவாங்க போலேடா இந்த இலங்கை சோதா பிளேயர்கள். அவரோட மைண்ட் வாய்ஸ் வந்துட்டு நமக்கு வெளியே கேட்டுச்சு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, அதாவது பன்னெண்டு பந்தில் வந்துட்டு இந்தியா வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காங்க முதல் ஓடிஐ மேட்ச் பயிற்சி இடத்துல. நாளைக்கு மெயின் மேட்ச் நடைபெற உள்ளதுங்க. அதுலேயும் இப்படி ஒரு ஃபன்னை பண்ணி விடுவாங்களா டீம் இந்தியா இலங்கைக்கு எதிராக? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.